அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் நம்ம எங்குமே பார்க்காத ஒரு அதிசயம் சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதாவது சிவன்மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் உத்தரவாகி வைக்கும்போது அது கண்டிப்பாக இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளின் மாற்றத்தாலோ இந்த பொருள் வைக்கக்கூடிய நேரத்தை பொறுத்தும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இந்த பொருள் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த கடந்த நான்காம் தேதி பொருள் மாற்றம் நடந்திருக்கு. என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மண் கலசத்தில் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடல் நீரானது தீர்த்தமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஆண்டவர் அந்த முருகப்பெருமானுடைய பக்தரின் கனவில் வந்து கடவுளே உத்தரவா விட்ட பொருள், அந்த பொருள் இப்போ வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருது. இதற்கு பிறகு என்னெல்லாம் நடக்க போகிறது, இந்த ஆண்டு முடிவதுக்குள்ள என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் மாற்றங்களையெல்லாம் பெற போகிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸ்கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாழ்க்கையை இந்த பிரச்சனைகளில் இருந்து என்னால் தப்பிக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் தடை மேலே தடை எனக்கு வந்துட்டே இருக்குது. ஒரு தொழில் தொடங்கலாம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாங்கும் போது அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக ஒரு விஷயம் வந்து நிற்கிது. அதே போல் நம்ம வீட்டில் ஒரு திருமணம் இது போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நடக்காமல் போகிறது, இந்த மாதிரியான சம்பவங்களே நடந்துட்டுருக்கு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான ஆற்றல் இருக்கலாம். அதையெல்லாம் நீக்குவதற்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொறுமாற்றத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு வைராக்கியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப நல்லது. பேச்சினுடைய இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடிய போகக்கூடியது இவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தொழில், வியாபாரம் இவையெல்லாம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்தோடு ஈடுபடுறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையில கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளிகள் எல்லாம் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொம்பவே மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி சிந்தனை அவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு எந்த காரியத்திலுமே ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு பண வரத்து தாமதப்படலாம். அரசியல் துறையினருக்கு மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதலான கவனத்தோடு படிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த வேலையிலுமே முழு கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதாவது மிருகசிரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அதே அதே போல் எதிர்பார்த்த பண வரத்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். தோழிகள் மூலமாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் மூலமாக பண வரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்தோடு செய்கிறது ரொம்ப நல்லது. வீடு வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படலாம். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். குரு சஞ்சாரத்தால் புதிய தொடர்புகள் அதே போல் மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு அமையலாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் சரக்குகளை அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்தணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணி மாற்றம் இருக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்கும். மேலும் உழைப்பு அதிகரிக்கும். பரிகாரமாக உங்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் ஆண்டவரை வழிபாடு செய்கிறதே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறதால இதுவே உங்களுக்கு மிக பெரும் பரிகாரம். கண்டிப்பாக சுப்பிரமணியரை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் நல்லது நடக்கும். அதே போல் மேலும் நன்மைகள் மிகுந்த காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் தொழில் தொடர்பான சிந்தனை, சுய முயற்சி எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் ஆழ்மன சிந்தனை உங்களுக்கு பெருகி காணப்படும். சுறுசுறுப்பாக இயங்கி உங்களுடைய புதிய முயற்சி செய்து கொண்டே இருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் அரச பதவி, அரசு உத்தியோகம், அரசு வகை ஆதரவு இவையெல்லாம் உண்டாகும். பங்கு சந்தை ஆதாயம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நிம்மதி கூடும்.
பூர்வீக சொத்தால மிகுந்த பலன் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும், குலதெய்வ அனுகிரகம் உண்டாகக்கூடியதாகவும், குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் பற்றி அறியக்கூடிய காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்கள் அமைய போகுது. பெண்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பாங்க. கணவருடனான ஒற்றுமை கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அனுகூலமான மாற்றங்களை பெற்று மகிழ்வீங்க. கடன் தொல்லைகள் நீங்கி கணிசமான லாபம் உண்டாகக்கூடியதாகவும், பிள்ளைகளால் ஏற்பட்ட மன சஞ்சலம் கண்டிப்பாக அகலும் அப்படின்னும், தாயாருடைய ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னும், மீனாட்சி அம்மனை வழிபட்டு வர சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாறக்கூடிய காலகட்டம். ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி சுக்கிரனுடன் பரிவர்த்தனை பெறுகிறாரு. இது உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தான தர்மங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பூர்வீகம் சார்ந்த இன்னல்கள் கண்டிப்பாக சரியாகும், சீராகும். விற்க முடியாமல் கிடந்த பூர்வீக சொத்துக்கள் கூட விற்று பணமாகக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் அமைய போகுது. தடைப்பட்ட சகோதர சகோதரிகளுடைய திருமண முயற்சி கண்டிப்பாக வெற்றிக்குள்ளாகும். குரு பகவான் அதிசாரமாக தனஸ்தானத்திற்கு செல்றதால ஜென்ம குருவால ஏற்பட்ட இன்னல்கள் எல்லாமே குறையும். புதிய திட்டங்கள்ல மற்றும் எண்ணங்கள்ல தொழிலில் முன்னேற்றம் காண முடியும். லாபம் கண்டிப்பாக உருவாகும். தொழிலுக்கு அரசினுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு வேலை முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். அடகு நகைகளை மீட்கக்கூடிய வகையில் வருமானம் கண்டிப்பாக உயரும். பெண்களுக்கு கணவர் மற்றும் புகுந்த வீட்டாருடைய அன்பு மன சஞ்சலத்தை குறைக்கலாம். தேவைகள் நிறைவேறும். வீடு மற்றும் பூமி வாங்கக்கூடிய எண்ணம் நிறைவேறும். அதே போல் வாரக்கடனை வசூலிப்பதில் ஆர்வம் கூடும். நீங்கள் இந்த நேரத்தில் சிவன்மலை ஆண்டவரையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக அமையும். பங்கு சந்தை முதலீடுகளில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். பத்திரிகை நிறுவனங்கள் அதே போல் கூட்டுறவு வங்கிகளுடைய பங்குகளில் நீண்ட கால முதலீடு செய்யலாம். முக்கியமான பணிகளை தெளிவாக செய்யறதுல மூலமாக மதிப்பு கண்டிப்பாக கூடும். சில தம்பதிகள் இணைந்து கூட்டு தொழிலில் ஈடுபடுறது கூட நம்மளால் பார்க்க முடியும். அதற்கு தேவையான நிதியும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு தானாக உருவாகும். அது மட்டும் இல்லாமல் மறு திருமண முயற்சி பலிதமாகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது இருக்கும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து போகிறது நல்லது. மேலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையோடு செயல்படுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் யாரையும் எதையும் நம்பி இனிமேல் செயல்படாமல் உங்களுடைய முழு முயற்சியிலையும் உங்களுடைய நம்பிக்கையிலையுமே இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போய் ரொம்ப நீண்ட நாள் ஆச்சு அப்படின்னா இந்த நேரத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்ததுக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.